இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர் அந்த கட்சியிலே சேகுவாரா என்று அழைக்கப்படுகிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி சேகுவாராவுக்கும் இப்படி ஒரு அவமானம் வரும் என்று நான் கடந்து கூட கருதியில்லை அந்த சேகுவாராவும் இன்னைக்கு தர கெட்ட பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் கட்டமிட்டு இருக்கிறார் ஓபிஎஸ் பி எஸ் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் பேசுகிறார் புரோட்டா வாய்ப்பு திருட்டு காசு தேமுக ஓட்டு போடாமல் நீ ஐந்து ஆண்டு எத்தனையோ நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிற பொழுதாவது ஏதாவது தரவுகளை உண்மைகளை தத்துவங்களை பேசுவதற்கு நீ இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை உன்னை போன்றவர்களை தமிழ்நாடு தாங்கிக் கொண்டிருப்பதற்காகவே இந்த தமிழ்நாட்டின் மீது எனக்கு கோபம் வந்திருக்கிறது நான் கேட்கிறேன் புரோட்டாத்தின் விட்டு காசு கொடுக்க மாட்டார் திமுக காரணம் அவருக்கு ஓட்டு போடாதீர்கள் என்றுதான் பிரச்சாரமா ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா ஒரு பத்திரிகை செய்தி ஒரு பிரியாணி கடையிலே போய் ஒரு திராவிட முன்னேற்ற கழக இளைஞர்களை சார்ந்த துடிப்புள்ள தம்பி சாப்பிட்டு விட்டு இருநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும் இப்போது இல்லை என்ற ரூபாய் நான் மாலை தருகிறேன் என்று சொன்ன பொழுது அவனுக்கும் அந்த கல்லாப்பட்டு இருந்த முதலாளிக்கும் கைகளுக்கு ஏற்பட்டு ஊடக வெளிச்சத்தில் அந்த ஊதி பெரிதாக்கி எல்லா இடங்களிலும் ஒரு செய்தியாக கசித்து விடுகிறது அதனால் அதை மனதில் வைத்துக் பேசுகிறார் ஆனால் அப்படி ஒரு தவறு அந்த தம்பி இழைத்து விட்டான் என்ற செய்தி வந்த மாத்திரத்தில் அண்ணன் ஸ்டாலின் அந்த தம்பி கட்சி விட்டு நீக்கியது மட்டுமல்ல அடுத்த நாள் அந்த பிரியாணி கடைக்கு தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் ஆயிரம் பன்னிரெண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் நேரில் சென்று அந்த தம்பி நடந்து கொண்டதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகள் வராமல் நானே கண்காணித்துக் கொள்வேன் உங்கள் வணிகத்திற்கும் வர்த்தகத்திற்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்கும் வானமும் சிறகுமாக இருக்கும் என்று அந்த முதலாளி இடத்திலே பேசி அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அந்த புகைப்படத்தை மாற்றி வைத்திருக்கிறார் என்றால் பிரச்சாரத்தை பொதுமக்கள் நம்ப வாய்க்கிறார் சார்ந்த அரசியலுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம் குறைந்த காலம் என்ற ஒரு படத்தினுடைய அதிலே நெத்தக்கண்ணில் பிள்ளை எம்மா ராதா என்றால் தந்தை பெரியாரை நடக்குவார் அந்த எத்தக்கண்ணீர் எம் ஆர் ராதாவுடைய பிள்ளை ராதாஜி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர் இந்த பிரச்சாரத்தில் ஒரு ஸ்டாப் கேம்பியனாக வேண்டியவர் அவர் நயன்தாரா என்று தமிழ் திரை வானளாவிய புகழ் பெற்ற ஒரு நடிகையை தரக்குறைவாக பேசி திரை உலகத்தில் இருக்கிறவர்களின் நெஞ்சத்தில் ஒரு நெருடல் ஏற்பட்டது என்ற செய்தி வந்த மாத்திரத்தில் பெண்ணுரிமைக்கு குரல் கொடுக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இதுபோன்ற பேச்சுக்களை அனுமதிக்காது பேச்சிலே கண்ணிய குறைவு இருக்குமானால் அதை ஏற்றுக்கொள்கிற நிலையில் திமுக தலைமையில் என்று கண்களாக இயக்கம் இந்த இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விடப்பட்டிருக்கிற அறிவு ஆண்டாண்டு காலம் ஆண்டு வகை பெயரால் ஆதிக்கத்தின் பேரால் அழுத்தப்பட்ட சமூகம் நீங்கள் மலரக்கூடாது என்று மறுக்கப்பட்ட கட்டுகளுக்காகவும் தாயின் மார்பகத்தில் பால் குடிக்க கூடாது என்று கட்டுகளுக்காகவும் வகுப்புவாரி உரிமை என்ற வாசலை திறந்தளித்தவர் தந்தை பெரியார் நேற்று முன்தினம் தந்தை பெரியார் அவர்களின் சிலை அறந்தாட்டில் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது திரிபுராவில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி செம்மணி வருகிற பூமியில் ஓட்ஸ் ஹெல்ப்ஸ் எனோ ஃபார்மி எனக்கொரு அடி இடங்கா போதும் என்று டார்மென்று சொல்லக்கூடிய சக்கரவர்த்தியை வீழ்த்துவதற்கு வார்க்கா நீக்கரையை புரட்சி சூழ் கொள்ள அதற்கு முகத்த மகத்தான தலைவர் லெனின் கண்படியுடைய சிலையை இந்த சிக்காமை கூறினர்கள் உடைத்து துருக்கிக் கொண்டு தமிழகத்தின் தந்தை பெரியார் ஆசிரையை உடையில் தொருகின் என்று சொன்னவர் அந்த கட்சி வீட்டைக்கு சிவகங்கை தொகுதி வேட்பாளர் இன்றைக்கு அதற்கில் அவன் தாங்கியில் பெரியார் சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது ஆண்டாண்டு காலம் அழுத்தப்பட்ட மக்களுக்கு நான்ஜில் சம்பத் சொல்வேன் தந்தை பெரியார் இல்லை என்றால் நீங்கள் இல்லை நான் இல்லை அந்த சிலையை உடைத்து நோக்க வேண்டும் என்ற வர்மம் இந்த நாட்டில் வந்திருக்கிறதுனால் யாருடைய திபிரில் மோடியோடு கை கொடுத்துக் கொண்டிருக்கிறது மோடி இந்த தேசத்தின் பிரதமர் என்றைக்காவது அவன் பிரதமரை மாதிரி நடந்து கொண்டிருக்கிறானா நான் தாய்மார்கள் ஏற்படுத்த சேவை எடுத்த ஒரு முன்னூறு ரூபாய்க்கு சேவை எடுப்பீங்க தீபாவளிக்கு பொங்கலுக்கு கணவன் கையில் காசு நிறைய இருந்தால் தள்ளுபடி விலையில் சேலை ஒரு நாலஞ்சு சேலை வாங்கி வச்சுக்கிடுவீங்க ஆனால் ஒரு தேசத்தின் பிரதமர் அணிகர் ஆடை மதிப்பது தெரியுமா பதினொரு லட்சம் பதினொரு லட்சம் அந்த லினன் கிளாத் தயாரிப்பதற்கு தன் தொழிற்சாலை அதை வடிவமைப்பதற்கு டெக்ஸ்டைல் அதை வடிவமைப்பதற்கு அது படித்த டெய்லர் அயன்படுவதற்கு என்று அயன் மேக்கர் என்று ஒரு பிரதமருடைய ஆடை தயாரிப்பதற்கு இந்தியாவில் ஒரு தொழிற்சாலை அரையுலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்க திருமணத்தின் அதிபர் பாரதி ஒபாமா மணி பற்றி அவருக்கு பல்வேறு நிகழ்ச்சி நபரில் மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார் அமெரிக்காவின் அதிபர் அகில உலகத்தை தன்னுடைய காலடியில் கொண்டு வர முடியும் என்று இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு வல்லரசினுடைய அதிபர்

அமெரிக்காவின் அதிபர் பாரத் ஹுசேன் ஒபாமா அதை ஸ்மெல் பண்ணிட்டார் எவ்வளவு பெரிய அயோக்கியமா எவ்வளவு அப்பனா இருந்தா இப்படி சீப்பா நடந்துக்குவோம் பதினொரு லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸா இதற்கு ஒரு தொழிற்சாலையா இதற்கு டெக்ஸ்டைல்ஸ் இன்ஜினியரிங் படிச்ச தப்பிகள் வேலைக்கா தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் பேர் வருடம் தோறும் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்கிறார்கள் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேற சொன்னான் சொன்னா சரி கருத்துரிமையா இருக்கிறதா என்னுடைய எண்ணத்தை நான் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது நீ இன்னைக்கு என்னுடைய உணவு கேள்வி இருக்கிறார் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மாற்றி சாப்பிட்டார்கள் என்கிற காரணத்திற்காகவே துடிக்க துடிக்க மூன்று பேரை வெட்டி கொண்டார்கள் உத்தரப்பிரதேசத்தில் அத்தலை என்பவர் வீட்டில் மாட்டுக்கை இருக்கிற இந்த தகவலை தெரிவித்துக் கொண்டு கருப்பு கொள்ளைக்குள் காட்டதரை உடைந்ததை போன்ற வீட்டுக்குள்ளே நுழைந்த கத்தலக்கை அவருடைய மதுவர் உயர் முதன்முறை துடித்து துடித்துக் கொண்டார் என் வணக்கத்திற்குரிய வாக்காளர்கள் பசுவை பாதுகாப்பு என்கிற பெயரால் மனித உயிரை காது எடுத்தர் ஆட்சி நரேந்திர மோடியை ஆட்சி அந்த மோடிக்கு இன்றைக்கு இன்றைக்குாடி மாதிரி இருக்கிறான் இட பாடி அண்ணாமர்கள் அழகாக சொன்னார்கள் வடக்கிலே தரை வைத்து படுக்காதீர்கள் ஆனால் இந்த ரெண்டு பெயர்கள் வாய் வைத்தே படுத்துகிழகிறார்கள் குற்றங்கள் குளிக்கிறார்கள் அவருக்கு குடை குடிக்கிறார்கள் இன்னைக்கு அந்த ரெண்டு பேரும் பிரச்சார வேலையில் எழுதிட்டாங்க டெம்பு டிராவலர் வேன்லா எந்த கூட இறங்க மாட்டாங்க

நெருக்கடி உற்று எட்டு மணி சாலையா அனுமதி கொடுத்ததை தப்பு நிலம் கையகப்படுத்தியதை திரும்ப பெற வேண்டும் என்று உயர் நீதிமன்ற உத்தரவு போட்டு கண்ணத்திற்கு தந்திருக்கிற அடி இன்றைக்கு ரஃபேல் விமானத்தில் முப்பது ஆயிரம் கோடி ரூபாய் கைவாறி இருக்கிறது குற்றச்சாட்டை உச்சநீதிமன்ற விசாரணை எடுத்துக் கொண்டிருப்பது மோடி கொண்டிருக்கிற பின்னடைகள் நிலைமை சரிகிற காரணத்தால் நான்கு தொகுதியில் இடைத்தேர்தல நடந்த முடிவு பண்ணி அதை மேத்தி சொல்றாங்க தமிழ்நாட்டில் ஒரு அதிசயம் நடக்க போகிறது ஒரு பொது தேர்தல் நடக்காமலே ஸ்டாலின் முதலமைச்சராக முடிசூட்ட போகிறார் ஜூன் மூன்றாம் தேதி கலைஞரின் பிறந்த நாள் மட்டுமல்ல ஸ்டாலின் முதலமைச்சராகவும் முடிசூட்ட போகிறாங்க அதற்கான சூழலை நான் தமிழ்நாடு முழுவதும் பார்க்கிறேன் ஒரு பிரச்சாரங்களாக நான் பார்க்கிறேன் யாரும் எடப்பாடியையும் ஓபிஎஸ் ஒத்துக்கொள்வதுமாக எனக்கு தெரியல அவ்வளவு வன்மத்தில் இருக்கிறார்கள் ஆத்திரப்படாதீங்கன்னு நான்தான் பல பேர்ல சொல்லிட்டு அவ்வளவு ஆத்திரத்திலும் கோபத்திலும் மக்கள் இருக்கிறார்கள் ஏன்னா இந்த நாடு அப்படி சீர்ந்துட்டு போய்விட்டது தலைநகர் சென்னை கன்ஸ்ட்ரக்ஷன் இதற்கு முகம் தந்த தலைவருடைய பேர் மங்கை உறுதிக்கு மாறாப்பு செல்லை போல தலைநகர் சென்னையில் மேம்பாளர்களை எல்லாம் கட்டி தந்து இந்த சாலை அழகாக்கி தந்தவர் ஸ்டாரின் ஒரு சர்வதேச தரத்தோடு இந்த தலைநகர் சென்னை இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டவர் ஸ்டாரின் விழிப்புணர்வை மக்களின் ஆதரவை பெற்ற இந்த இயக்கத்தினுடைய இருப்பை இன்றைக்கு தக்க வைத்துக் கொள்வதற்கு இடையறாக உழைக்கிற தலைவர் ஸ்டாலின் தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு கால முகமாக அவர் என் கண்ணுக்கு தெரிகிறார் அதனாலேதான் பொதுவானிலிருந்து விளைவிட்டேன் என்று அறிவித்த சபத் இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு வந்திருக்கிற அரைமுறை எதிர்கொள்ள என்னுடைய குரலும் ஒலிக்காமல் போனால் நான் உயிரோடு உயிரிழந்ததற்கு இல்லை என்பதற்காக நான் கண்டிருக்க ஆகவே மோடிக்கு விடை கொடுக்கிற தேர்தல் இந்த தேர்தல் பாடியை அடக்கம் செய்கிற தேர்தல் இந்த தேர்தல் மோடிக்கும் பாடிக்கும் விடை கொடுப்பதற்காக இந்த தேர்தலில் தயவு செய்து இன்றைக்கு அவர் எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் இந்திய துணைக்கண்டத்தின் ஆகப்பிரிய ஆரோக்கர்கள் ஒரு கூட்டறிக்கை விட்டு தமிழகத்தில் சார்பில் எழுதிய ரோஹிணி மதுரையில் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார் ஏன்னா நினைத்ததை பேச முடியாது பேசலாம் கொண்டிடுவான் அப்படித்தான் மராட்டிய மண்டலத்தில் கோவிந்த பக்ஸார் நரேந்திர கொண்டார்கள் பேராசிரியர் ஹம்பி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் டாக்டர் கல்பு கொண்டார்கள் ஜெயலலிதாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பெருமாண் புதினத்தை கன்னடத்தில் மொழிபெயர்த்து கருத்துமைக்கு சிறகுகள் தயாரித்து தர அதை கன்னட மக்களுக்கு கொண்டு சென்ற பெருமாட்டி கருத்துரிமையின் மீது மாணாத காதல் கொண்ட மிகப்பெரிய எழுத்தாளர் கௌரி ரங்கேஷ் அவர் வீட்டுக்கு முன்னால் சுட்டுக் கொல்லப்பட்டார் இதை கண்டித்து நாட்டை சவுத்து நான் பேசிய காரணத்திற்காக தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி கட்சிக்கு ஒரு தகவல் இருக்கிற தங்கத்தை விட்டது மாதிரி அளவு தலையெல்லாம் அவள் ஏறிவிட்டு எடப்பாடி என் மீது பனிரெண்டு வழக்குகளை ஒரே நாளில் பதிவு செய்தார்கள் வழக்குகளால் வாய்க்கூட்டுச் சட்டங்களால் கருப்பு சட்டங்களால் கருத்துரிமையின் கழுத்தை நெறிக்க காவல்கள் அதிகாரிகளிடத்தில் இருக்கிறார்கள் இந்தியா முழுவதும் இது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது என்னுடைய எண்ணத்தை நான் சொல்வதற்கும் என்னுடைய உணவை நான் தீர்மானிப்பதற்கும் என்னுடைய முறை எதுவென்று நான் தேர்ந்தெடுப்பதற்கும் எனக்குள்ள உயிரையே நீ அங்கு தரம் இருக்கிறாய் அச்சத்தில் இருந்து விடுதலை பசியில் இருந்து விடுதலை அறியாமையில் இருந்து விடுதலை அது எனக்கு கிடைக்கவில்லை அதைத்தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னார் என் பெருமைக்குரியவர்களே அந்த விடுதலை நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை அதற்கான நாள் தான் ஏப்ரல் திங்கள் பதினெட்டு அதிலே கழகத்தின் வேட்பாளராக இருக்கிற பேராசிரியை தமிழச்சி தங்கப்பாண்டியர் ஆங்கிலத்தில் நிகரற்ற புலமை பெற்றவர் த ராபர்ட் ஃப்ராஸ்ட் வில்லியம் பேன்ஸ்வர்த் வால் ட்விட்மெட் ஷேக்ஸ்பியர் பெர்னாட் ஷா போன்ற கர்த்தாக்களினுடைய இலக்கியங்களை படித்தவள் மட்டுமல்ல அதை தமிழில் உள்வாங்கி கொண்டு அதை அப்படியே சொல்லுகிற ஆற்றல் பெற்றவர் எனக்கு என்னை பொறுத்தவரை அதற்கு இந்த தகுதி தாமதமாகவே கிடைத்திருக்கிறது நாடாளுமன்றத்திற்கு சென்றால் ஆங்கிலமும் அறிந்துவிடும் திரைப்பட்டு உணர்ந்தவர்கள் மட்டும்தான் ஜொலிக்க முடியும் என்றால் இதுவே ஜொலிக்க போகிற இடத்தில் முதல் கிண்டத்தில் இருக்க போகிறவள் தமிழர் சி தகபாழமை என்ற செய்தி மதம் ஐ யா இந்த ஐ வில ஆட் ட் ட்ரிவிடின்ஸ் தான் ஐ ஆம் ப்ரௌடு டா மைசூருக்கு என்ற அண்ணா அன்றைக்கு நாடாளுமண்டத்தில் பேசிய பொழுது அண்ணாவுடைய பேசி கேட்டு நேருமே வியந்து வீக்கே கிருஷ்ண கீழே விழுந்து பாபுஜி ஜீவன் ராம் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்ந்த தலைவர் அண்ணா பேசி வைத்த நாக்கு அண்ணாவின் அந்த அதிசயத்தை அண்ணா நிகழ்த்திறார் என்றால் அதற்கு பிறகு அதை நிகழ்த்த முடியும் என்கிற ஒரு ஆத்திர உள்ள அண்ணன் ஸ்டாலின் அடையாளம் கண்டு களத்தில் நிறுத்திவிடுகிறார் அவர் உங்கள் வாக்குகள் நீங்கள் உதவி சொல்லிய சித்தத்தில் மாறி வளையல வாரி வளர்ந்தீர்கள் இந்த அனாச்சார கலாச்சாரத்திற்கு முடிவு காவி பாசிசத்திற்கு ஆட புளி தோண்டி புதைத்து இந்தியாவுடைய கோபுர பெருமையை குட்டி சுவராக்கிய நரகத்தின் சாவி நரேந்திர மோடிக்கு இனிமேல் இந்தியாவின் இடமில்லை என்னுடைய ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்கிறேன் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கிற தம்பிமார்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா

அப்படி இப்படி இல்லையே நான் அனுப்பிச்சேன்னே ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தான் நான் ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறேன் பிறகு போய் மேனேஜர் மேனேஜர் சொன்னார் ஐயாயிரம் ரூபாய் அனுப்புனா ரெண்டாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும் மீதி மூவாயிரம் ரூபாய் மோடிக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்னு மேனேஜர் சொல்றாரு வெடிப்பு நிலை மக்கள் வங்கி கணக்கில் வைத்திருக்கிறவர்கள் மினிமம் பேலன்ஸ் வைத்துக் கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக விழுப்பிதிரை மக்களுடைய வங்கி கணக்கில் மோடி வஞ்சித்த தொகை மட்டும் பனிரெண்டாயிரம் கோடி பன்னிரெண்டாயிரம் கோடி இந்த பனிரெண்டாயிரம் கோடியை நாளைக்கு ராகுல் பிரைம் மினிஸ்டர் அண்ணன் ஸ்டாலின் முதல்வரானால் வட்டியோடு திருப்பித் தருவோம் என்ற உத்தரவாதத்தை இந்த தேர்தல் அறிக்கையில் தந்திருக்கிறார்கள் கல்வி கடன் வேளாண்மை கடன் ரத்து என்பது மட்டுமல்ல அடுத்த வேலை உணவுக்கு யோசிக்கிற மக்கள் இருபத்தைந்து கோடி பேர் இந்தியாவில் வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு உத்தரவாதம் அவர்களுடைய கணக்கில் மாதத்திற்கு ஆறாயிரம் திங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அவர்கள் வங்கிக் கணக்கில் போடப்பட்டு வறுமை மீது ஒரு துடி தாக்குதலை நான் தொடுத்திருக்கிறேன் என்று ராகுல் காந்தி அறிவித்திருக்கிறார் ஆகவே இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி இந்தியாவுடைய பிரதமையை உலக அரங்கில் தூக்கி நிறுத்த தமிழச்சி தங்க வாழ்ந்திருக்கும் உங்கள் வாக்குகளை நீங்கள் சொல்லி சிந்திருக்கார்கள் உடைந்து சிதறிய நெஞ்சத்தோடு கேட்கிறேன் உள்ளத்தோடு கேட்கிறேன் கணக்கற்ற கவலையோடு கேட்கிறேன் உங்கள் காரில் மாறியாக உணர்ந்து கேட்டு கேட்கிறேன் வடிப்பிச்சை கேட்கிறேன் ஒரு பிச்சைக்காரர்கள் ஆசிரமம் கேட்டதை போல நான்கில் சம்பவம் இருமையின் கேட்கிறேன் வாக்களியுங்கள் உதயில் சூரியல் சென்றதற்கு வாய்ப்பளியுங்கள் தமிழர்ச்சி தங்கமாண்டியதற்கு என்று கேட்டு இன்னும் பல ஊர்களை நான் உரையாற்ற வேண்டியிருக்கிற காரணத்தினால் வெற்றி விழாவும் சந்திக்கிறேன் விடிய விடிய பேசுகிறேன் நன்றி வணக்கம்